ஒரு நாடு செய்ய வேண்டியதே, ஒரு மாநில அரசு செய்கிறது என உலகமே வியந்து நிற்கிறது தமிழ்நாட்டு விளையாட்டுத் துறையோட கோல்டன் ஏஜா நம்ம திராவிட மாடல் ஆட்சி இருக்கு நேஷ்னல் லெவல் போட்டிகளாக இருந்தாலும் இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டுகளாக இருந்தாலும் ஹை குவாலிட்டியில் ஓஸ் பண்ணுற இடமா நம்ம தமிழ்நாடு வளர்ந்துருக்கு நம்ம தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் ஒவ்வொருத்தரும் நாங்கள் சாம்பியன்ஸ்னு வெற்றி மேலே வெற்றிகளை குவிச்சிகிட்டு இருக்காங்க நம்ம தமிழ்நாடு மாதிரி எந்த மாநிலமும் விளையாட்டுகளுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் உதவிகள் செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு பெருமையோட நெஞ்சு நிமித்தி நான் சொல்வேன் நாங்க பெருசா நினைக்கிற விருது எது தெரியுமா தமிழ்நாட்டில் ஸ்போர்ட்ஸை கரியரா எடுத்த நிச்சயம் நம்மால சாதிக்க முடியும்னு நம்ம அரசோட திட்டங்கள் மேலேயும் முன்னெடுப்புகள் மேலேயும் நம்பிக்கை வச்சு இத்தனாயிரம் பேர் இந்த போட்டிகளை பங்கெடுக்கிறாங்கள உங்களுடைய இந்த நம்பிக்கைதான் எங்களுக்கான பெரிய விருதாக அமைந்திருக்கிறது எளியவர்களுடைய வெற்றி தான் நம்ம அரசுடைய வெற்றி ஏழை வீரர்களுடைய கனவை தமிழ்நாடு விளையாட்டுத்துறை இன்றைக்கு நிறைவேற்றி வருது ஒரு விழாவில் பேசின முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் என்னுடைய துறையில செய்யப்பட்டிருந்த சாதனைகள் எல்லாம் அவர் பட்டியலிட்டு பேசி நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கலாமோ என்று தோணுது சொன்னார் இன்னைக்கு அதே ஏக்கம் எனக்கு வந்திருக்கு நானே விளையாட்டுத் துறையும் கவனிச்சிக்கலாமே என்று இப்போ எனக்கு தோணுது காரணம் உதயநிதினுடைய பணிகள் அப்படி இருக்கு ஆகவே உதயநிதியுடைய பணிகள் இன்னும் இன்னும் சிறக்கணும் தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்கள் இன்னும் இன்னும் வெற்றிகளை குவிக்கணும் என்று நான் மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன் தமிழ்நாடு விளையாட்டுத் துறையில் நம்பர் ஒன் இடத்தை அடைய வேண்டும் என்றுதான் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது விளையாட்டுத்துறைக்கென்று ஒரு தனி அமைச்சகத்தை முதன்முதலாக அமைத்தார் கலைஞருடைய லட்சியத்தை நிறைவேற்றுகின்ற வகையில் இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான அரசு விளையாட்டிலும் நம்பர் ஒன் என்ற இடத்தை அடைந்து கொண்டு இருக்கின்றது உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தயாராக முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகள் தொடர்ந்து வெள்ளட்டும் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுக்க முதலமைச்சரான நானும் இருக்கிறேன் உங்கள் துறையுடைய அமைச்சரான துணை முதலமைச்சர் உதயநிதியும் இருக்கிறார் என் நம்பிக்கையோட உங்க சாதனை பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து களம் நமது வெற்றி நமது நன்றி வணக்கம்